என்னது இது? செவ்வகம். செவ்வகத்தோட பரப்பளவு ஃபார்முலா என்னது? நீளம் இன்ட்டு அகலம். Very good. இதே போல் மற்ற எந்த வடிவங்களோட பரப்பளவு ஃபார்முலா நம்ம படிச்சிருக்கிறோம்? செவன்த்தில் வந்து சாய் சதுரம், இணைகரம், சரிவகம் மற்றும் நாற்கரம், அப்புறம் வட்டம் ஆகிய வடிவங்களை பற்றி படிச்சிருக்கிறோம். அவற்றின் பரப்பளவு சுற்றளவு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்குறோம். சரியா? இப்போ அதனுடைய வரிசையில் நம்ம பார்க்க போகிற வடிவம் வந்து இது என்ன உங்களுக்கு தெரியும். என்னது இது? வட்டம் இல்லையா? வட்டத்தின் பரப்பளவு உங்களுக்கு தெரியும். வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர். வட்டத்தின் சுற்றளவு டூ பை ஆர் இல்லையா? சரி, இப்போ இந்த வட்டத்துல இருந்து நம்ம என்ன பண்றோம்? ஒரு பகுதியை மட்டும் வெட்டி எடுக்கிறோம். சரியா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த வட்டத்துல இருந்து இந்த ஒரு பகுதியை மட்டும் வெட்டி எடுக்க போறோம். சரியா? வெட்டி எடுத்துட்டா பாருங்க, வெட்டி எடுத்துட்டா இதை நம்ம என்னன்னு சொல்றோம்? வட்டத்திலிருந்து எடுக்கப்பட்ட பகுதி இல்லையா? இதை நம்ம என்னன்னு சொல்றோம்? வட்டக்கோண பகுதி அப்படின்னு சொல்றோம். வட்டக்கோண பகுதி அப்படின்னு சொல்றோம். இந்த வட்டக்கோண பகுதியோட பரப்பளவு சுற்றளவு எப்படி கண்டுபிடிக்கிறது? பரப்பளவு ஃபர்ஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ வட்டத்தின் பரப்பளவு நமக்கு தெரியும். வட்டத்தின் பரப்பளவு என்னது? Pi r square. இதே அரை வட்டமா இருந்தா இதனுடைய பரப்பளவுன்னா இதை பாதி ஆக்கிறோம், அதனுடைய பரப்பளவுன்னா half of pi r square இல்லையா? அதாவது இந்த முழு வட்டத்தின் பரப்பை நம்ம வந்து ஒன் பை டூவால் பெருக்கிட்டோம்னா நமக்கு வந்து one by two into pi r square, அதுதான் வந்து அரை வட்டத்தோட பரப்பளவு. சப்போஸ் நம்ம இதை கால் வட்டம், கால் வட்டத்தோட பரப்பளவு கேட்டாங்கன்னா என்ன பண்ணலாம்? காலுக்கு என்ன அது பின்னம் ஒன் பை ஃபோர். அப்போ one by four into pi r square அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இது வந்து எவ்வளோன்னு நமக்கு தெரியல. இந்த வட்டக்கோண பகுதி வந்து இந்த முழு வட்டத்தில் எவ்வளோ பாகம்னு தெரியல. ஆனால் இதுக்கு வந்து இந்த மைய கோணம் இருக்கு இல்லையா, இந்த கோணம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதனுடைய மைய கோணம் வந்து முப்பது டிகிரி அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோமே. இப்போ இந்த மைய கோணம் வந்து அவங்க நமக்கு முப்பது டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்கன்னா இந்த வட்டக்கோண பகுதியோட பரப்பளவு என்னவா இருக்குன்னா, ஒரு வட்டத்தை சுற்றி எத்தனை டிகிரி இருக்கும்? முந்நூற்றி அறுபது டிகிரி இருக்கும் இல்லையா? அப்போ பின்னம் இதுக்கு என்ன இருக்கும்? மொத்தம் முந்நூற்றி அறுபது, அதில் முப்பது டிகிரி தான் நம்ம எடுத்துருக்குறோம் இல்லையா? அப்போ முந்நூற்றி அறுபதில் முப்பது இன்ட்டு பை ஆர் ஸ்கொயர், இதுதான் என்னது? இந்த வட்டகோண பகுதியின் பரப்பளவான ஃபார்முலா. முந்நூற்றி அறுபதில் முப்பது டிகிரி அந்த பின்னத்தை வந்து நம்ம முழு வட்டத்தோட பரப்பளவு ஃபார்முலாவில் பெருக்கிட்டோம்னா நமக்கு வந்து இந்த வட்டக்கோண பகுதியோட பரப்பளவு கிடைச்சிரும். அப்போ வட்டக்கோண பகுதி பரப்பு வந்து எவ்வளோ? இந்த இதுக்கு முப்பது பை முந்நூற்றி அறுபது இன்ட்டு பை ஆர் ஸ்கொயர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாக இப்போ இதனுடைய கோணம் வந்து டீட்டா அப்படின்னு கொடுத்துட்டோம்னா அப்போ வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு என்னவா இருக்குன்னா டீட்டா பை முந்நூற்றி அறுபது இன்ட்டு பை ஆர் ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். புரியுதா? இப்போ இந்த முழு வட்டத்துல சுற்றளவுன்றது எது? இந்த எல்லைக்கோட்டின் நீளம், இந்த நீல கலர்ல இருக்கு இல்லையா, இந்த எல்லை எல்லைக்கோட்டோட நீளம் தான் என்னது? சுற்றளவு. இப்போ இந்த வட்டகோண பகுதியில நம்ம வெட்டி எடுக்கும்போது இந்த எல்லைக்கோட்டை நீளம் என்னவாயிடுச்சு? இந்த சுற்றளவு வந்து இந்த பகுதி மட்டும்தான் ஆயிருக்கு. இப்போ இந்த முழு வட்டத்தின் சுற்றளவை நம்ம இந்த பின்னத்தால பெருக்கிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த வட்டக்கோண பகுதியில் இப்படி வளைஞ்சிருக்கு இல்லையா, இதுக்கு பேரு வட்ட வில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வில்லின் நீளம் கிடைக்கும். அப்ப வட்டக்கோண பகுதியில வில்லின் நீளம் என்னவா இருக்கும்னா இதே பின்னத்தால நம்ம பெருக்க வேண்டியதான். பின்னம் என்னது? சப்போஸ் இந்த வட்டக்கோண பகுதியோட மைய கோணம் வந்து டீட்டா வந்தா டீட்டா பை முந்நூற்றி அறுபது இன்ட்டு சுற்றளவோட முழு வட்டத்தோட சுற்றளவு ஃபார்முலா எழுதிக்கணும். முழு வட்டத்தோட சுற்றளவு ஃபார்முலா என்னது? Two pi R. புரியுதா பாருங்க. சரி, இப்போ வட்டகோண பகுதியோட சுற்றளவு வேணும்னா நம்ம என்ன பண்ணலாம்? இந்த வில்லி நீளங்கிறதுல இது கூட இந்த இந்த பச்சை கலர் பகுதியும் இந்த பச்சை கலர் பகுதி இது ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு கிடைக்கும். இது என்னது? வட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம் இல்லையா? அப்போ ஆர், இதுவும் ஆர். அப்போ ரெண்டு ஆறை நம்ம வில்லின் நீளத்தை கூட கூட்டினோம்னா நமக்கு சுற்றளவு கிடைக்கும். அப்போ வட்டகோண பகுதியின் சுற்றளவு வந்து வில்லின் நீளம் எல் அது கூட டூ ஆரை கூட்டினோம்னா நமக்கு வட்டகோண பகுதியின் சுற்றளவு கிடைக்கும். இப்போ இந்த எல்லா ஃபார்முலாவும் நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிட்டீங்க, இந்த மூணு ஃபார்முலாவும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வட்டகோண பகுதியின் வட்டவில்லி நீளம், வட்டவில்லி வட்டகோண பகுதியின் சுற்றளவு, வட்டகோண பகுதியின் பரப்பளவு, அது மூணுத்தையும் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். Thank you.